அளவு கிடையாது, எவ்வளோ மாவுக்கு தக்கன இழுக்கோன்னா அது தக்கன ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத ரவை தான். வறுத்துக்கிட்டனாலும் வறுத்துக்கலாம், வறுக்காம போட்டாலும் போட்டுக்கலாம். இதில் 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். இதை இதில் கலந்துக்கிடலாம். இது நல்ல பட்டு போல் திரித்து எடுத்துடணும். பட்டு போல் திரித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா திரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இதை இன்னொரு பாத்திரத்தில் கலந்துடலாம். திரிச்ச மாவு இதில் நம்ம எவ்வளோ எடுத்தோமோ, ரவை எவ்வளோ எடுத்தோமோ அதில் நம்ம அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதையும் இதோட கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். சுவைக்க வேண்டி சிறிதளவு கல் உப்பு, ஆப்பச்சோடா சிறிதளவு.
சொன்னா கேட்கணும், அடி கொடுக்கும் அப்பா சொன்னா.
அளவு கிடையாது, எவ்வளோ மாவுக்கு தக்கன இழுக்கோன்னா அது தக்கன ஊற்றிக்கலாம். அச்சு வெல்லம்னா பாவு காய்ச்சி ஊற்றிக்கிடணும். கருப்பட்டினாலும் பாவு காய்ச்சி அதில் தூசி இருந்தால் எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு சக்கரை போடுறேன். இது கொதிக்க வைக்க வேண்டாம். மற்றதுனா கொதிக்க வச்சு ஆற வைக்கணும். நாட்டு சக்கரை வந்து நம்ம எவ்வளவு ரவை எடுத்தோமோ அதே அளவு எடுக்கலாம். நான் கொஞ்சம் குறைச்சி தான் எடுத்திருக்கேன். சுவை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை இனிப்பாக தக்க நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இதில் கரண்டிட்டு கரைக்கிறனாலும் கரைச்சிக்கலாம், நீங்கள் கையிட்டு கரைக்கிறனாலும் கரைக்கலாம். நான் கையிட்டு கரைச்சிக்கிட்டேன். ஏன்னா நாட்டு சக்கரை சிறு சிறு துண்டுகள் இருக்கும், அதனால் நான் கையிட்டே கரைச்சிக்கிடுதேன். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு நீங்கள் போட்டுக்கலாம். சாயந்தர நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்க ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது நம்ம அளந்தோம்ல அதே கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நான் பாவுன்னா கம்மியாக ஆகும். இந்த மாதிரி பருவம் வச்சுக்கிடுங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கட்டியாக வேண்டாம். ஏன்னா இலக்கம் கொடுக்கும் அது. இந்த அளவு போதும். இந்த அளவு தண்ணி வச்சுக்கிடுங்க, கரெக்டாக வரும். இனிப்பு வந்து வாயில் வேணால் அதை டேஸ்ட் பண்ணிக்கிடுங்க. இனிப்பு கூட வேணால் போட்டுக்கலாம். கல் எடுத்திருக்கேன். அதில் நெய் ஊற்றினாலும் சரி, நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலும் சரி, எதனாலும் ஊற்றிக்கலாம். நான் சிறிதளவு நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றினாலும் ஊற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த எண்ணெய்லாம் ஊற்றினாலும் நல்லெண்ணெய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஊற்றினா ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடாகட்டும். இப்போ சூடாகிருக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிடலாம்.
மூடியெலாம் வைக்க வேண்டாம். இது வந்து என்னென்னா இனிப்பு போட்டதுனால சீக்கிரம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் தீயை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கிடணும். வரட்டி பார்க்கலாம். மாற்றி போடணும். அப்படியே இந்த தடவை மாற்றி போடணும். கொஞ்சம் வேகணும். அதான் ஒன்று எடுத்து பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு மாற்றி போட்டுக்கலாம். அடுத்ததையும் மாற்றி போட்டுதேன். இது கம்பிட்டு எடுத்தால் சூப்பராக அது பாருங்கள். ஸ்பூனை விட இப்படி கம்பி வச்சு எடுங்க, நல்லா சினுக்கோழி இருக்கும்ல, சினுக்கோழி தான் இது, பெரிய சினுக்கோழி. சூப்பராக வருது. இப்படி கம்பி வச்சு எடுத்தால் நைட்டாக வருது. இங்கே ரெண்டாவது சுற்றி எடுத்துடலாம் பாருங்கள். அழகாக வருது பாருங்கள்.
காண.
சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். அதிரடி அவசர பணியாரம், குயிக்காக ரெடிமேட் பணியாரம் டக்குன்னு குயிக்காக முடிச்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள்.